கள்ளக்காதலி நிகிதாவுக்காக இளைஞனின் உயிரை காவு வாங்கிய அதிகாரி யார்? அந்த உயர்மட்ட போலீஸ் சீக்ரெட் வெளியானால் சிக்கலாகிவிடும். மூடி மறைக்க உத்தரவு போட்ட mkstalin. வணக்கம் நண்பர்களே. மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலில் இளைஞர் ajithkumar காவல்துறையினரால் அடித்து கொலை செய்யப்பட்ட விவகாரம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இதுவரை திமுக ஆட்சியில் 23 லாக்அப் மரணங்கள் நடந்த போதெல்லாம் பதறாத mkstalin இந்த 24வது லாக்அப் மரணத்தில் கடும் பதட்டம் அடைந்திருக்கிறார். காரணம், இதன் பின்னணியில் ஒரு உயர்மட்ட காவல்துறை அதிகாரியின் கள்ளக்காதல் மறைந்திருக்கிறது. அதாவது காவல்துறையின் உயர்மட்டத்தில் இருப்பவர்கள் போதைப்பொருள் கடத்தும் மாஃபியாக்கள், மணல் மாஃபியாக்கள் போன்ற மிகப்பெரிய கடத்தல்காரர்களிடமிருந்து மாதந்தோறும் லட்சம் லட்சமாக மாமூல் வாங்குவார்கள். இதை அவர்கள் போய் கேட்க வேண்டியதில்லை, இவர்களின் டேபிளே தேடி வரும். இதன் காரணமாகவே உயர்மட்டத்தில் இருக்கும் காவல்துறை அதிகாரிகள் ஏற்கனவே தங்களுக்கு குடும்பம், குழந்தைகள் என்று இருந்தபோதும் ஆங்காங்கே பல கள்ள காதலிகளையும் வைத்துக் கொள்வார்கள். அப்படித்தான் இந்த உயர்மட்ட காவல்துறை அதிகாரி மதுரையை சேர்ந்த nikitha என்ற அந்த 40 வயது பெண்ணுடன் நெருக்கமாக இருந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்த பெண் தன்னுடைய தாயாருடன் மடப்புரம் கோவிலுக்கு சென்றவர் தனது காரை பார்க்கிங் செய்ய முடியாமல் தடுமாறியிருக்கிறார். அந்த உயர்மட்ட காவல்துறை அதிகாரி நிகிதாவுக்கு பரிசாக கொடுத்ததுதானாம். இப்படி காரை பார்க்கிங் செய்ய முடியாமல் தடுமாறிய nikitha என்ற அந்த பெண் அங்கு பாதுகாப்பு பணியில் நின்று கொண்டிருந்த இளைஞர் அஜித்திடம் காரை பார்க்கிங் செய்யுமாறு கூறியிருக்கிறார். அதற்கு அவர் எனக்கு கார் ஓட்ட தெரியாது என்று சொல்லி கார் ஓட்ட தெரிந்த ஒருவரிடத்தில் அந்த பெண்ணுக்கு உதவி செய்யுமாறு கூறியிருக்கிறார். அதன் பிறகு அந்த இளைஞர் வந்து காரை பார்க்கிங் பண்ணியிருக்கிறார். ஆனால் பார்க்கிங் பண்ணிவிட்டு அவர் கார் சாவியை கொடுப்பதற்கு முன்பாகவே அந்த பெண் தனது தாயாருடன் கோவிலுக்குள் சென்று விட்டாராம். அதன் பிறகு திரும்பி வந்து பார்த்தபோது காரை பார்க்கிங் செய்தவர் தன்னிடம் கொடுத்த சாவியை மீண்டும் அந்த பெண்ணிடம் கொடுத்திருக்கிறார் அஜித். அதன் பிறகு அங்கிருந்து அந்த பெண் தன் தாயாருடன் மதுரைக்கு சென்றிருக்கிறார். அப்படி மதுரைக்கு சென்று பார்த்தபோதுதான் அவர் காருக்குள் வைத்திருந்த 9.5 பவுன் நகை காணாமல் போயிருந்தது. அதையடுத்து உடனடியாக உயர்மட்ட காவல்துறை அதிகாரியான அந்த தனது ரகசிய காதலருக்கு கால் பண்ணி தெரிவித்திருக்கிறார் nikitha. இதனால் கடும் கோபத்திற்கு ஆளான அந்த உயர்மட்ட அதிகாரி தன்னுடைய காதலியிடமே கை வைத்து விட்டீர்களா, யாரடா அது என்று பொங்கி எழுந்திருக்கிறார். அதோடு தனது காதலி நிகிதாவிடத்தில் அங்கு நடந்ததை கேட்டவர், அப்படியென்றால் அங்கு பாதுகாப்பில் இருந்த அந்த நபர்தான் இந்த நகையை திருடி இருக்க வேண்டும் என்று யூகித்து அந்த பெண் சொன்ன அடையாளங்களை வைத்து அஜித்திடம் விசாரணை நடத்துமாறு திருபுவனம் காவலர்களுக்கு உத்தரவு போட்டுள்ளார். அதோடு ஒரு முறை சொன்னதோடு நிறுத்தி கொள்ளாமல் திரும்ப திரும்ப அவர்களுக்கு கால் போட்டு அந்த நகையை எப்படியாவது மீட்டு கொண்டு வாருங்கள் என்று உத்தரவு போட்டுள்ளார் உயர்மட்ட காவல்துறை அதிகாரி.
இதனால் தான் எப்படியாவது அந்த இளைஞரை கண்டுபிடித்து நகையை மீட்டு விடுவோம் என்று திருப்புவனம் காவலர்கள் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு சென்றுள்ளார்கள். அங்கு சென்று விசாரணை நடத்தியவர்கள் சிசிடிவி கேமரா மூலம் அந்த நிகிதாவிடத்தில் கார் சாவி வாங்கியது யார் என்பதை கண்டறிந்து இளைஞர் ajithkumar ஐ சுற்றி வளைத்து இருக்கிறார்கள். ஆனால் அப்போது அவர்களிடத்திலும் எனக்கு கார் ஓட்ட தெரியாது என்பதால் நான் அந்த காரில் கூட ஏறவில்லை, இன்னொரு நபரிடத்தில் சொல்லிதான் காரை பார்க்கிங் பண்ண சொன்னேன் என்று ajithkumar கூறியிருக்கிறார். அப்போது காவலர்கள் அதை ஏற்கவில்லை. அதன் பிறகு உன்னை தவிர வேறு யாரும் எடுத்திருக்க வாய்ப்பில்லை என்று சொல்லி ajithkumar ஐ தாக்க தொடங்கியிருக்கிறார்கள். அதோடு கோவிலுக்கு முன்புறத்தில் தாக்கினால் கூட்டம் கூடிவிடும் என்பதற்காக விசாரிப்பது போன்று கோவிலுக்கு பின்புறத்துக்கு அழைத்து சென்று அவரது 2 கைகளையும் பின்புறம் கட்டி வைத்து 5 மப்டி காவலர்களும் மாறி மாறி அடித்துள்ளார்கள். இதனால் தான் அந்த இளைஞர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். ஆனால் இத்தனைக்கும் காரணம் nikitha என்ற அந்த பெண்ணின் காதலரான உயர்மட்ட காவல்துறை அதிகாரிதான். ஆனால் அந்த நபரை இப்போது வரை வெளியில் கொண்டு வரவில்லை. ஆனால் ajithkumar ஐ தாக்கிய காவலர்களிடத்தில் தமிழக டிஜிபி shankar jiwal விசாரித்த போது யார் அந்த காவல்துறை அதிகாரி என்பதை அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அதையடுத்து அந்த தகவல் முதலமைச்சர் mkstalin-க்கும் வந்துவிட்டதாம். என்றாலும் கூட இந்த விஷயம் வெளியில் தெரிந்தால் இன்னும் பெரிய அளவில் சர்ச்சை ஏற்படும் என்பதனால் அதை mkstalin-உம் சேர்ந்து தற்போது மூடி மறைத்துள்ளார்களாம். அதே சமயம் அந்த நபரின் தூண்டுதலினால் ajithkumar ஐ தாக்கி தற்போது கொலை செய்திருக்கும் 5 காவலர்களுக்கும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாகவே இந்த 5 காவலர்களும் தற்போது இடமாற்றம் செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளார்கள். அந்த வகையில் தனது கள்ள காதலிக்காக இப்படி 5 பேரும் கொலை வழக்கில் சிக்கி சிறையில் இருக்கும் நிலையில் அவர்களை காப்பாற்ற அந்த பழியை சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி ஏற்றுக்கொள்வாரா இல்லை இப்படியே எஸ்கேப் ஆகி விடுவாரா என்பது போக போக தெரிய வரும். அதுவும் இல்லை என்றால் இந்த விவகாரத்தில் எங்களுக்கு ஆணை போட்டது இந்த காவல்துறை அதிகாரிதான் என்று திரைமறைவில் இருக்கும் அந்த அதிகாரியை இந்த வழக்கில் சிக்கியுள்ள 5 காவலர்களும் நீதிமன்றத்தில் போட்டுக் கொடுப்பார்களா இல்லை அவர்களும் மூடி மறைத்து விடுவார்களா என்பது விரைவில் தெரிய வரும். அடுத்த செய்தி, காவல்துறை சொன்ன பச்சை பொய். mkstalin-க்கு 2 நாள் கெடு விதித்த நீதிமன்றம். முக்கிய வீடியோவை எடுத்த நபரை அழைத்து வர உத்தரவிட்ட நீதிபதி. மடப்புரம் ajithkumar படுகொலை வழக்கில் மதுரை உயர் நீதிமன்றம் கூடுதல் ரிஸ்க் எடுக்க தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக இது ஒரு கொடூரமான படுகொலை என்பதால் இதில் சம்பந்தப்பட்ட காவலர்களை விடக்கூடாது என்று நீதிபதிகள் உறுதி எடுத்து விட்டார்கள். அதன் காரணமாகவே எஃப்ஐஆர் போடாத ஒருவர் மீது எப்படி காவல்துறை தாக்குதல் நடத்த முடியும் என்று கேள்வி எழுப்பியிருக்கும் நீதிபதிகள், தாங்கள் லேசாக அடித்த போது வலிப்பு ஏற்பட்டு ajithkumar இறந்துவிட்டதாக காவலர்கள் சொன்னதை ஏற்கவில்லை. இதன் காரணமாகவே மடப்புரம் கோவிலின் பின்புறத்தில் ajithkumarின் கைகளை பின்புறமாக கட்டி வைத்து அவரை போலீசார் தாக்குதல் நடத்திய வீடியோவை எடுத்த நபர் யார் என்பதை கண்டறிந்து நீதிமன்றத்திற்கு அழைத்து வருமாறு நீதிபதிகள் உத்தரவு போட்டுள்ளார்கள். அந்த நபர் சொல்லும் சாட்சியத்தை பொறுத்து காவலர்கள் மீது அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நீதிபதிகள் கூறியுள்ளார்கள். அது மட்டுமின்றி தமிழக அரசுக்கும் மதுரை உயர் நீதிமன்றம் 2 நாட்கள் கால அவகாசம் கொடுத்துள்ளது. அதற்குள்ளாக இந்த காவலர்களின் பின்னணியில் இருக்கும் உயர் காவல்துறை அதிகாரியை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வர வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளார்கள். குடிமக்களை காப்பாற்ற வேண்டிய காவல்துறையே இப்படி கொலை செய்வது வெட்கக்கேடான செயல். அதனால் இதன் பின்னணியில் இருக்கும் காவல்துறை அதிகாரிகள் யார் யார் என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும். அதன் பிறகு அவர்கள் இப்படி ஒரு காரியத்தை செய்யாத அளவிற்கு இப்போது பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் தமிழக அரசுக்கு உத்தரவு போட்டுள்ளார்கள். ஒருவர் மீது எஃப்ஐஆர் போடாமல் விசாரிப்பதற்கு சட்டத்தில் இடமே இல்லை. ஆனால் எஃப்ஐஆரே போடாமல் ஒருவரை அடித்து கொலை செய்துள்ளார்கள். இப்படி சட்டத்தை மதிக்காத காவல்துறை அதிகாரிகளுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும். இல்லையென்றால் இது போன்ற செயலை அவர்கள் தொடர்கதையாக்கி விடுவார்கள். சட்டத்தை மதிக்காமல் காவல்துறையை நடந்து கொண்டால் அது ஜனநாயகத்திற்கு எதிராக செயலாகிவிடும் என்று கூறியிருக்கும் மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதிகள், தமிழக அரசு இன்னும் 2 நாட்களுக்குள் இந்த காவலர்களின் பின்னணியில் இருந்த உயர்மட்ட காவல்துறை அதிகாரி யார், அவர் எதற்காக இந்த 10 சவரன் நகையை மீட்க இந்த அளவுக்கு ஒரு அதிரடியான உத்தரவு போட்டார் என்பதை சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளிடத்தில் நீதிமன்றம் விசாரணை நடத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். அதன் காரணமாகவே கடந்த காலங்களை போன்று இந்த லாக்அப் மரணத்தில் சம்பந்தப்பட்ட திரைமறைவில் இருக்கும் காவல்துறை அதிகாரிகளை பாதுகாக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. என்றாலும் இன்னும் 2 நாட்களில் அந்த நபரை வெளியில் கொண்டு வந்து விடுவார்களா, இல்லை இவர்கள் வேறு ஏதேனும் காரணம் சொல்லி இந்த வழக்கை திசை திருப்பி விடுவார்களா என்பது விரைவில் தெரிந்துவிடும். என்ன நடக்கப் போகிறதோ பொறுத்திருந்து பார்ப்போம்.
டெல்லியில் இருந்து திரும்பிய வேகத்திலேயே மு.க. ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுத்த anbumani. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி தோல்வியடைய போவது உறுதியாகிவிட்டது. என்றாலும் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை தீவிரமான பிரச்சாரங்கள், ஓட்டுக்கு பணம் கொடுத்தாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும். இன்னொரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு செல்லவிருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிகவை திமுக கூட்டணிக்கு இழுக்க வேண்டும் என்று தீவிரம் காட்டி வருகிறார். இதன் காரணமாகவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய வேண்டும் என்று கூறி வரும் anbumaniக்கும் டாக்டர் ராமதாசுக்கும் இடையே மோதலை உருவாக்கி பாமகவை உடைத்து வருகிறது திமுக. இப்படியான நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கும் கூட்டணியில்தான் நாங்கள் சேருவோம் என்று தேமுதிகவின் பிரேமலதா அறிவித்து ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுத்துவிட்டார்.
இதையடுத்து டாக்டர் ராமதாஸை எப்படியாவது திமுக கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சித்து வருகிறார் mkstalin. ஆனால் இந்த நேரத்தில் நேற்று முன்தினம் டெல்லி சென்று தேர்தல் ஆணைய அதிகாரிகள் மற்றும் அமித்ஷாவையும் சந்தித்துவிட்டு தமிழகம் திரும்பியிருக்கும் anbumani ராமதாஸ் இன்றைக்கு வந்த வேகத்திலேயே டாக்டர் ராமதாசுடன் சேர்ந்து கொண்டு தனக்கு எதிராக கருத்து கூறி வந்த பாமக எம்எல்ஏ அருள் என்பவரை கட்சியிலிருந்தே தூக்கியிருக்கிறார். இதையடுத்தும் டாக்டர் ராமதாசுடன் சேர்ந்து கொண்டு தனக்கு எதிராக செயல்பட்டு வரும் பல பாமக புள்ளிகளையும் கட்சியிலிருந்து தூக்கப் போகிறாராம் anbumani. குறிப்பாக கட்சியின் பொதுக்குழு மூலம் தலைவராக anbumani தேர்வு செய்யப்பட்டதால் அவருக்குத்தான் யாரை கட்சியில் சேர்க்க வேண்டும், யாரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற அனைத்து அதிகாரமும் உள்ளதாம். அதன் காரணமாகவே இந்த அதிரடி நடவடிக்கையில் அவர் தற்போது ஈடுபட்டுள்ளாராம். இதன் காரணமாக தற்போது திமுக தான் கடும் அப்செட்டில் உள்ளது. அப்படி என்றால் ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியும் தன் பக்கம் anbumani திருப்பி விடுவார் போலிருக்கே என்று அறிவாலய வட்டாரம் கடும் கலவரம் அடைந்திருக்கிறது. அதனால் பாமக, தேமுதிக என்ற இரண்டு கட்சிகளுமே பாஜக கூட்டணிக்கு செல்லப்போவது உறுதியாகிவிட்டது.